டிவில வரல. இதுல ஜெர்மன்கார தயார் பண்ண காப் பண்றது. இதுல பல்லு வரும், இது ஃபில்டர், இது பிளேட், இது கிளாஸ், இது பாக்கெட்ல வச்சு ஜூஸ் பண்றதுங்க. எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, தக்காளி, நாலு பழம். எப்படி பண்றது? பழத்தை சென்டர் வைக்கணுங்க. பழத்தை சென்டர்னா எப்படி? இந்த பக்கம் இங்க பாருங்க, இதுல பல்லு வரும், சாரி இதுல பல்லு வரும், இது ஃபில்டர், இது பிளேட், இது கிளாஸ். சென்டர்ல வச்சு திருவுறதுங்க. நீங்க முதல்ல இதை அறுக்கிறது வேண்டாம், நெசுக்கிறது வேண்டாம். சென்டர்ல சுட்டுறீங்க இல்லையா? திருவி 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 உள்ள போகணுங்க. உள்ள போகிறது என்ன இருந்தீங்க? உள்ள துளையில கட்டா இருந்தீங்க. இப்ப நீங்க இந்த பழம் மட்டும் பிரஸ் பண்ணுனா இந்த மூணு விரல்ல பழம் பிரஸ் பண்ணுங்க, ஜூஸ் தனியே மேலே வருதுங்க. இதுல விதை வராது, துளை வராது, கசப்பு வராது. Easiest juicer in the world, smallest juicer in the global, nano juicer. பார்க்கறவங்க என்ன பண்ணும்? நடுவில் நிக்காதீங்க, முன்னாடி வாங்க, கிட்ட வந்து பாருங்க, கிட்ட கிட்ட வாங்க. இங்க பாருங்க, விதை கடை கிட்ட வாங்க. எனக்கு மக்கள் நிறைய இருக்கு இல்லையா? பாருங்க, விதை வேற, சாறு வேற, தோல் வேற, கசப்பு வராது. விதை வேற, சாறு வேற, தோல் வேற. ஜூஸ் தயாரிக்கிறது எல்லா பழம் ஜூஸ் பண்றது மிக்சி இருக்கு உங்க வீட்டுல. ஆனா அதுல எலுமிச்சை பழம் பண்ண முடியாது. இது எலுமிச்சை பழம் ஆரஞ்சு ஜூஸ் அது கூட ஸ்பெஷல். யாருக்கு புரியல? மறுபடியும் சொல்றது பாக்குறவங்க கிட்ட வந்து பாருங்க. 50 ரூபா ஒன்று சார். எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, தக்காளி, நாலு பழம் இருக்குது. ஒரு 3 வருஷத்துக்கு வரும் சார். இது 3 வருஷத்துக்கு வரும், இது 10-15 வருஷத்துக்கு வரும். பாக்குறவங்க கிட்ட வந்து பாருங்க, நல்லா வரும். யாருக்கு வேணும்னு வாங்கிக்கொள்ளலாம். புரியல? மாடு சொல்ற போறோம். Lemon, sweet lemon, orange and tomato. இது 100 ரூபாய் ஒன்று சார். எல்லா இடத்துலையும் 100 ரூபாய் தான் விற்கிறது. இது 50 ரூபாய் ஒன்று. இது பாக்கெட்ல வச்சுட்டு கார்ல, டூர்ல, பஸ்ல, ட்ரெயின்ல, வீட்டுல வரப்பறம் வந்தாங்கோ, கல்யாண சீசன்ல, வெயில் சீசன்ல ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு வேணும், கண்டிப்பா வேணும். இது நீங்களே தயார் பண்ணலாம். ஆனா நீங்க தயார் பண்ண ஒரு வருஷம் ஆயிடும். அதுக்காக 50 கொடுத்து வாங்க வேண்டியது. ஐயா வாங்க. எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, தக்காளி, நாலு பழத்தை பிழிகிறது, பிழிகிறது. பாருங்க, கையில பிடிச்சு பாருங்க. பாக்குறவங்க என்ன பண்ணு, கிட்ட வரும், கொஞ்சம் அத்தனோடு கிட்ட வந்து பாருங்க, கிட்ட வந்து பாருங்க. சரி, 50 ரூபாய் வந்து நினைச்சு ஜூஸ் பண்றது. இதுல பல்லு வருமா? பழம் துப்புல வச்சு திருவிடுறீங்க, திரும்பி உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த பழம் பிரஸ் பண்றதுங்க. ஜூஸ் எல்லாம் மேலே வருது. எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, தக்காளி, நாலு பழத்தை பிடிக்கும். கரண்ட் வேண்டாம், பேட்டரி வேண்டாம், கத்தி வேண்டாம்.